வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ட எக்ஸ்பைரி டேக்குன்னு டிசைன் பண்ணியிருக்காங்க போல. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது நிஃப்டி 50 நல்ல ஒரு உச்சத்துல இருந்தது. ஆனா எண்ட் ஆஃப் the டேல மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆச்சோ அதே இடத்துல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. 2 முறை பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 இன்னைக்கு டாப்பையும் டச் பண்ணியிருக்கு, பாட்டமையும் வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ வாலட்டைல் அருமையா நம்ம மார்க்கெட்ல இருந்திருக்கு. ட்ரேடர்ஸ் எல்லாம் கொஞ்சம் குஷியாவே இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்த வாலட்டைல பார்த்து. ஸோ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. புதுசா வந்து மார்க்கெட்டுக்கு வந்தவங்க டெஃபினட்டா பணத்தை விட்டுருக்கவும் செஞ்சிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆபத்தான ஒரு விஷயம். அதுவும் எக்ஸ்பைரி டேல. பட் பெரிய அளவுக்கான பணத்தை எக்ஸ்பைரி டேல புதுசாக வரவங்க நஷ்டம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெரியாது, வந்து ஒரு லாட் ரெண்டு லாட் அப்படின்ட்டு வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அதை கூட நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ எக்ஸ்பைரி டே இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் இதெல்லாம் வந்து நமக்கானது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ஸோ வாலட்டைலை என்ஜாய் பண்ணுவோம். ஏதாச்சும் இந்த வாலட்டைல நமக்கு ஏதாவது பங்குகள் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுன்னா ஸோ வாங்கி போட்டுட்டு திரும்ப ஏறும்போது அதை விற்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாலே ஸோ உங்கள் கையில் இருக்கிற பணத்தையும் தொலைக்க மாட்டோம், லாபத்திலையும் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். பட் இன்னைக்கோட வாலட்டைல எஃப்ஐஐஸ் ஏற்படுத்தியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எஃப்ஐஎஸ் டேட்டாவை எடுத்து பார்த்தா இன்னைக்கு அவங்க பாசிட்டிவ்க்கு மாறி இருக்காங்க. 1440 கோடிக்கு நெட்டாக வாங்கியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் இந்த ஒரு வாலட்டைல உண்டாக்கணுங்கிறதுக்காகவே ஸோ எக்ஸ்பைரி டேல பெரிய பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக கூட பணத்தை இன்னைக்கு டேல இவங்க வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் டிஐஎஸும் பாசிட்டிவாக தான் இருக்காங்க. ஒரு 450 கோடிக்கு பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருக்காங்க டிஐஎஸ். பார்ப்போம். ஸோ எஃப்ஐஎஸோட ட்ரெண்ட் இதே மாதிரி தொடர்ந்து பாசிட்டிவ்ல இருந்ததுன்னா ஓகே நல்லவன் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் இன்னைக்கு மட்டும் பாசிட்டிவ்ல இருக்கு, நாளைக்கு திரும்ப வித்துருந்தானா ஸோ எக்ஸ்பைரி டேல பணம் பண்ணுறதுக்கு தான் இந்த வேலைத்தனத்தை இவன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கு டே பங்குகள் பற்றியான அப்டேட் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது இந்த BMW venture அப்படிங்கிற ஒரு ஐபிஓ. ஸோ இந்த ஐபிஓ பார்த்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு வந்து இஷ்யூ பண்ணாங்க. ஆனால் இப்போ இந்த பங்கு பாவங்க மரண அடி அடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு இறங்குது, ஏன் இறங்குது அப்படின்ட்டு. ஸோ அலர்ட் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்றுமே வந்து புரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி தான் இந்த BMW வெஞ்சாரில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ஐபிஓ யார் யார் வந்து இதுக்குள்ள அப்ளை பண்ணி அலர்ட் ஆச்சோ அவங்களாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்ணா பின்னான்னு எல்லா ஐபிஓலையும் நம்ம பணத்தை பார்க்குறோன்னு சொல்லிட்டு உள்ளே போகணுன்னா கண்டிப்பாக ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்குங்கிறத புரிஞ்சிருப்பாங்க. பட் இது எத்தனை டைம் வந்து நடந்தாலும் ஸோ திரும்ப திரும்ப புதுசாக வரவங்க பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ ஒரு சின்ன ஐபிஓ நான் நினைக்கிறேன். ஸோ இதில் மாட்டினது கூட பிரச்சனை இல்லை. மேபி நம்ம எஸ்எம்இலலாம் மாட்டியிருந்தோம்னா கதையே வேற. இது கூட நம்ம ஒரு 15,000 ரூபா தான் போட்டிருப்போம். ஸோ போய் தொலையுது அப்படின்ட்டு கூட கடந்து செல்லலாம். ஆனால் இந்த எஸ்எம்இ ஐபிஓவில் கிட்டத்தட்ட 2 லட்சம் கிட்ட போடுவோம். ஸோ தொடர்ந்து லோயர் சர்க்கியூட் அடிச்சதுன்னா உங்கள் மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம போட்டதுக்கு அப்புறம் தான் அதோட ரியலான ஒரு வழியை நம்மளால் அனுபவிக்கவே முடியும். ஸோ அதனால் ஐபிஓவில் முதலீடு பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ சில பேரெல்லாம் ஐபிஓ வந்தவொடனே மொதல் நாள்லேயே போய் அப்ளை பண்ணணும், ப்ரீ அப்ளை பண்ணணும், அதனால் அப்போ தான் நமக்கு ஐபிஓ அலர்ட் ஆகும் அப்படின்னுலாம் வந்து சொல்கிறாங்க. எனக்கு பல ஐபிஓஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ பல பிளாக் பஸ்டர் ஐபிஓஸ் எல்லாம் வந்து கிடச்சிருக்கு. நான் எதுவுமே பார்த்தீங்கன்னா மொதல் நாளில் நான் அப்ளை பண்ணதே கிடையாது. எல்லா ஐபிஓவும் வந்து நான் கடைசி நாளில் தான் வந்து பண்ணுவேன். ஸோ அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ அது நல்ல நிறுவனமாங்கிறத முதலே நம்ம பார்த்துடணும். ஸோ ரெண்டாவது அப்போவும் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் ஓரளவு பெட்டராக இருக்கான்னு பாருங்கள். ஸோ ஓரளவு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னா அதுக்கப்புறமா நம்ம அந்த ஐபிஓவை சூஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். பட் மொதல் நாள்லேயே போய் நம்ம அவசரப்பட்டு இந்த மாதிரி குதிக்கிறதுனால ரொம்ப பெரிய ஆபத்தை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நேரிடும். ஸோ ஐபிஓவில் இப்போ தான் பண்ணணும் அப்போ தான் பண்ணணும்னு இல்லை, அப்ளை பண்ணாலே போதும், லாட்ரி மாதிரி தான். ஸோ சுற்றி வந்து உங்ககிட்ட நின்றுச்சுன்னா பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதை விட்டுட்டு நான் முதல்ல பண்ணுறேன் ரெண்டாவதாக பண்ணுறேன் இந்த கணக்கே ஐபிஓவில் இல்லை. ஸோ பார்ப்போம் இந்த BMW venture ஏதாச்சும் ஒரு விடிவு காலத்தை இது அலர்ட் ஆனவங்களுக்கு கொடுக்குதாங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம். அடுத்தது டாடா கேபிட்டல் ஐபிஓ. ஸோ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓவும் கிரே மார்க்கெட்டில் ரொம்பவே வந்து கேவலமாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இதோட லிஸ்டிங் வந்து எனக்கு தெரிஞ்ச ஓரளவு பாசிட்டிவாக லிஸ்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இது டெஃபினட்டாக நான் அவாய்ட் தான் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது. மேபி ஒரு 10-15% வந்து கொடுக்கலாம். ஸோ இதுக்காக வந்து இந்த ஐபிஓவில் அதுவும் உறுதி இல்லை அந்த 10-15%ங்கிறது. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து தேவையில்லாமல் போய் என்ட்ரு ஆகுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக படலை. ஸோ இதில் மேபி லாபம் வந்தாலும் சரி, அந்த லாபமே வந்து தேவையில்லை. ஸோ இப்போது வேல்யூவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து ஒரு 6 டைம்ஸ் இருக்குது புக்ஸ். இதே நம்ம டாடா கேபிட்டல் பார்க்கும்போது 4 டைம்ஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ பிஸ்னஸ் சைஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஏயூஎம் எடுத்து பார்க்கும்போது பஜாஜ் ஃபினான்ஸை விட பாதிக்கு பாதி குறைவாக இருக்குது. அதே சமயத்தில் ஸ்ரீராம் ஃபினான்ஸை காட்டிலும் இந்த டாடா கேபிட்டலோட ஏயூஎம் வந்து குறைவாக தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த டாடா கேபிட்டலை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து முடியாது. ஸோ ரொம்ப அதிக வேல்யூவேஷன் வந்து கேட்குறாங்க. ஸோ இவ்வளோ கம்மியாயும். ஸோ அதனால் இதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஆனால் எல்ஜி எலக்ட்ரானிக்கில் நான் டெஃபினட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஸோ பார்ப்போம் எல்ஜி எலக்ட்ரானிக் வந்து கிடைக்குதான்ட்டு. ஏன்னா அது ஒரு பெரிய ஐபிஓ தான். ஆனால் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஸோ கிடைச்சதுன்னா ஏதோ ஒரு 20-25% வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம், அப்ளை பண்ணி பார்ப்போம். கிடைச்சதுன்னா லக்கு, இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்தது அந்த கனரா ரொபோக்கோ வரும், அதுவும் எப்படிங்கிறத அப்கமிங் டேஸில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கனரா பேங்க் கிட்ட இருந்து தான் ஒரு அப்டேட். ஸோ கனரா பேங்க் பார்த்திங்கன்னா 14 வருஷம் ஹையை வந்து ஹிட் பண்ணியிருக்கிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸுங்க. நான் விற்றதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த கனரா பேங்க் வந்து ஒரு ஏற்றத்தை தான் கொடுத்துட்ருக்கு. பட் என்ன ஷார்ட் டேர்ம் பண்ணதை வந்து தான் நான் எக்ஸிட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல ஒரு விஷயம் தான். பட் வெயிட் பண்ணியிருந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இருந்தாலும் ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து பார்த்து தான் ஆகணும். அதில் வேற வழியே இல்லை. நம்ம பார்க்காம இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்னு வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் வந்து இதில் ப்ராஃபிட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி விற்ற பங்குகள் ஏறும், திடீர்னு நம்ம விற்காம வச்சுருந்தோன்னா அந்த பங்குகள் திரும்ப அந்த லாபம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா முடிச்சு கட்டிட்டு போயிடும். ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வருதா கொடுக்கறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. அதை வேற ஒரு இடத்துல திரும்ப எந்த இடத்துல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குதோ ஸோ அங்கே வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஒரு நடைமுறையாக வந்து இருக்குது. தொடர்ந்து நண்பர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது 2011 என்ன லெவலில் இருந்ததோ அந்த லெவலுக்கு வந்திருக்கு. பட் இருந்தாலும் இதோட ஆல் டைம் ஹையெல்லாம் வந்து இன்னும் ரீச் பண்ணாமல் தான் இருக்குது. ஸோ ஆல் டைம் ஹை இதை காட்டிலும் வந்து அதிகமாக இருக்குது. ரீச் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பிரேக் அவுட்டுக்கு தான் வந்து இந்த கனரா பேங்க் ரெடியாக இருக்குது. மேபி இந்த 130 எல்லாம் தாண்டுச்சுன்னா இன்னும் கூட ஃபர்தராக ஒரு ஏற்றம் வருவதற்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த பிஎஸ்யூ வங்கிகள் கிட்ட, குறிப்பாக Union and Bank of India, so ரெண்டும் ஒரு எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு தான் நானும் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், சீக்கிரம் கிடைச்சதுன்னா டக்குன்னு அதுலேருந்தும் வெளியே ஓடி வரதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கோல் இந்தியா கிட்ட இருந்து ஒரு 2 அப்டேட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, கோல் இந்தியா வந்து சிஎம்டிசி கூட வந்து ஒரு MOU sign பண்ணியிருக்காங்க. இந்த மினரல் கிரிட்டிக்கல் மினரல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இந்த MOU வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இது கோல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, கோல் எக்ஸ்போர்ட் நம்ம இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது 23% வந்து உயர்ந்திருக்கு போன வருடத்தோட முடிவோட வச்சு நம்ம பார்க்கும்போது. ஸோ இது நல்ல ஒரு விஷயம். யாருக்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இங்கே பக்கத்தில் இருக்கிற நாடு தான் பங்களாதேஷ், பூட்டான், நேபாள் போன்ற நாடுகளுக்கு கோலை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்மளும் இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இப்போ முடிஞ்ச அளவுக்கு இம்போர்ட் வந்து குறைச்சிட்டும் இருக்கோம். இதுவும் நல்ல விஷயம்தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது அதே மாதிரி கோல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். நெக்ஸ்ட்டு டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இப்போ என்ன ஒரு அப்டேட்னா, டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் கொஞ்சம் பாதிப்பை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ சைபர் அட்டாக் இதை வந்து தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு ஸோ இவங்களுடைய சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டிக்ளைன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ரீட்டைல் சேல்ஸ் ஒரு 14% வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஹோல்சேல் பார்க்கும்போது ஒரு 24% வரைக்கும் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ குறிப்பாக எங்கெங்கே வந்து டிக்ளைன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சைனா, அதுக்கப்புறம் வந்து யூகே, நார்த் அமெரிக்கா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் JLRோட சேல்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும், இந்த யூகேல வந்து இந்த சைபர் அட்டாக்கை கூட ஒரு காரணமாக வந்து சொல்லியிருக்காங்க. பட் நார்த் அமெரிக்காவில் டேரிஃப் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ யூரோப்பில் எந்த காரணமும் சொல்ல முடியாது, பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. சைனாவில் பாருங்கள், ரொம்ப சைனா ஒரு முக்கியமான ஒரு மார்க்கெட் இந்த JLRை பொறுத்த வரைக்கும். ஆனால் 22% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் வந்து இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, தொடர்ந்து ஒரு வருஷமாக இப்படி தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ சைனா முக்கியமான மார்க்கெட், அந்த மார்க்கெட்டை தவற விட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இம்பாக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இங்கே பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நெக்ஸான் வித்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஹேரியர் வித்துருச்சு பாருங்கங்கிறாங்க. ஸோ இந்த ஹேரியர் விற்கிறது, நெக்ஸான் விற்கிறதெல்லாம் ஒரு நல்ல விஷயம், அதில் மாற்று கருத்து இல்லை. மேபி இப்போது டாடா மோட்டார்ஸை வந்து இப்போ டீமர்ஜ் பண்ணுறாங்கல்ல, ஸோ இந்த டீமர்ஜில் இன்டர்நேஷ்னல் தனியாக வந்து பிரிச்சுட்டு டொமஸ்டிக்கை தனியாக பிரித்தாங்கன்னா, ஸோ அப்போது கண்ணை மூடிட்டு டொமஸ்டிக் பிஸ்னஸ் தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஆனால் ஸோ இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸும் உள்ளே இருக்கும்போது ஸோ இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸோட பர்ஃபார்மன்ஸை நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கணும். அதை வந்து நம்ம லோக்கலில் விற்கிற நெக்ஸான் கூட வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ண ஸ்டடீஸ், அதை இந்த இடத்துல தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த டிமர்ஜருக்கு அப்புறம் மேபி டாடா மோட்டார்ஸில் ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஏற்படலாம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகணும், ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து இம்ப்ரூவ் ஆகிற வரைக்கும் ஸோ டாடா மோட்டார்ஸில் எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் வியூவையும் நான் எடுக்க மாட்டேங்கிறத க்ளீனாக இப்போவும் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மேபி மாற்று கருத்து இருக்கலாம். ஸோ யாரும் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களை எங்கேயும் வற்புறுத்த இல்லை, நீங்கள் இதை வந்து பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி வற்புறுத்த இல்லை. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க. ஸோ நான் என்ன பிடிச்சிருக்கோ அதை இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது ஆரோ ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்னா, ஸோ ஆரோ ஃபார்மா வந்து ஒரு 200 மில்லியன் டாலர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பாண்டில் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தா, ஸோ இவங்க வந்து இப்போது ரியல் எஸ்டேட் ஆர்ம் இருக்குது. ஸோ இந்த ஆரோ ஃபார்மாக்குள்ளேயே அதில் வந்து சில லேண்டை வந்து அக்யூசிஷன் பண்ணுறதுக்காக இந்த ஃபண்டை வந்து நாங்கள் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், ரைஸ் ஆனதுக்கப்புறம் எப்படியும் செய்தி வரும். வந்ததுக்கப்புறம் இதை பற்றி நம்ம திரும்ப கூட டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது ஸ்டெலண்டிஸ் பற்றியான அப்டேட். ஸோ ஸ்டெலண்டிஸ் வந்து ஒரு $10 பில்லியன் வந்து யூஎஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இந்த டாஜ் அதுக்கப்புறம் கிறிஸ்லர் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செத்துப்போன பிராண்டுங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் இப்போ அதை திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு உயிர்ப்பித்து கொண்டு வர ஒரு முயற்சியில் வந்து ஸ்டெலண்டிஸ் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ செஞ்சும் வந்து காட்டிட்டாங்க. இந்த இதில் கிறிஸ்லரில் பார்த்தீங்கன்னா பசிஃபிசியா அப்படின்ட்டு ஒரு கரெக்டாக எனக்கு ஸ்பெல் பண்ணுறேன்னு தெரில, ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னான்ட்டு. ஸோ ஒரு வேன் இருக்குது. ஸோ அந்த வேனோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கிறிஸ்லரில் அதிகமாயிருக்கு. அதே சமயத்தில் டாஜை பொறுத்த வரைக்கும் ஸோ டூராங்கோ அப்படிங்கிற ஒரு எஸ்யூவி இருக்குது. ஸோ அதோட சேல்ஸும் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக போயிருக்கு. இருந்தும் இந்த டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய டிசைன் தான். அதை வச்சு அந்த அளவுக்கு சேல்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்டெலண்டிஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவில். இது ரெண்டோட சேல்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த நார்த் அமெரிக்கா சேல்ஸ் 6% ரைஸ் ஆகிறதுக்கு மெயினான ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ இப்போ இந்த டாஜ் அண்ட் கிறிஸ்லர் ரெண்டுலேயுமே வந்து புதுப்பிக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஸோ இதில் சில ஈவிஸும் வரப்போகுது. அது குறிப்பாக கிறிஸ்லரில் வந்து வரப்போகுது. டாஜில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஸோ அகைன் மஸ்லர் கார், இந்த மசில் கார் எல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ V8 இன்ஜினை பார்த்தீங்கன்னா இந்த சேலஞ்சர், சார்ஜர் இந்த மாதிரியான காரில் கொடுக்க போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டெலாண்டிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் லீப் மோட்டார் அதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக நமக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா தெரியுது. ஸோ இவங்க அந்த இன்வென்ட்ரி ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸோ இப்போ அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி வராங்க. ஸோ இன்னும் இன்வென்ட்ரியை ஃபுல்லாக முடிச்சுட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இருந்தாலும் கூட புது மாடல்ஸ் வந்து லைனப்பில் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது இவங்களுடைய சேல்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஜீப் காம்பஸ் வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த ஜீப் காம்பஸ் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா டிசைன் எனக்கு ஓரளவு பெட்டராக இருக்குது அந்த செக்மெண்ட்டில் இருக்கக்கூட கார்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்டெலாண்டிஸ் இன்னைக்கு டேயில் $11 வந்து ரீச் பண்ணியிருக்கு. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் திரும்ப ஒரு ஏற்றத்தை வந்து இந்த ஸ்டெலாண்டிஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம்தான். இன்னும் கொஞ்சோண்டு வந்து ஏறுச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு இது ப்ராஃபிட்டுக்கு வந்து டேர்ன் ஆயிரும். இந்த மாதிரியான பங்குகள்லாம் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன நடக்குது, என்ன சாதக பாதகங்கள் இருக்குது, ஸோ எல்லாத்த பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கோட பேரை சொல்லிட்டு ஸோ அதோட வந்து நான் மறந்து போகலை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன நடக்குது, இதில் நம்ம என்ன பண்ணணுங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறோம். இது கண்டிப்பாக எதுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னா, ஸோ பிளைண்டாக வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு யாராவது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ சிறு துளி பெருவெள்ளம் தான். நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அதை வச்சு தான் நம்மளால் முதலீடுங்கிறது பண்ண முடியும். அமெரிக்கா மார்க்கெட் அப்படிங்கிறதுக்காக லட்ச லட்சமாக கொண்டு போய் இந்த மார்க்கெட்டில் கொட்டணும், லட்ச லட்சமாக பணம் இருக்கிறவங்க தான் அமெரிக்கா மார்க்கெட்டில் முதலீடு பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க அந்த மாதிரி தான் பண்ணணுமான்ட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. $100 அது போதும். நம்ம அப்பப்போ வந்து $100 லோட் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம முதலீடு அப்படிங்கிறத வந்து பண்ணலாம். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து இந்த புரோக்கர் பற்றியெல்லாம் கேட்குறாங்க. ஸோ புரோக்கர் பற்றியெல்லாம் வந்து நம்ம வெளிப்படையாக வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. வேணும்னா நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி திரும்ப கூட ஒருக்கா இன்னொரு ஒரு வீடியோவில் தனியாக வேணால் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இதுதான் இந்த புரோக்கர் தான் சொல்லிட்டு வந்து உங்கள் கூட உங்களை வந்து நம்ம ரெஃபர் பண்ண முடியாது. அதை வந்து இந்த இடத்துல நான் உறுதியாக வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா அது பண்ணலாமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த புரோக்கரை பற்றி கேட்டும் அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நானே கூட பல வீடியோஸ் இதுக்கு முன்னாடி வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து புரியும். அதே மாதிரி ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட் பற்றியெல்லாம் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சும்மா சப்ப மேட்ரு தான். வேறு பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் அதில் யூஸ் பண்ண முடியாது. அவங்க என்ன அக்கௌண்ட் சொல்கிறாங்களோ அந்த ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். அப்படியே வந்து யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். நான் அதை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. 22ல் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 3 வருஷம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த அக்டோபரோ செப்டம்பர் டைமோ தான் நான் நினைக்கிறேன். ஆகஸ்ட், இந்த ஆகஸ்ட், அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர் இந்த டைமில் தான் வந்து 22ல நான் ஓப்பன் பண்ணேன். அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மார்க்கெட்டில் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து பயணம் பண்ணுவோம். அங்கேயும் அவசரப்படாமல் யாருமே வந்து கண்டுக்காமல் இருக்கக்கூடிய பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணி நல்ல பர்ஃபார்மன்ஸாக லாங் டேர்மில் அடையிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.